ஹலோ, வாங்க எல்லாரும் ஒரு வெக்கேஷன் ஸ்பாட் மாதிரி ஒரு இடத்துக்கு போவோம். இந்த லொக்கேஷனை பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ அழகான வெக்கேஷன் ஸ்பாட் மாதிரி தெரியுது இல்லை? ஆனால் உண்மையா இது வெக்கேஷன் ஸ்பாட்டா இல்லையான்னு பார்ப்போம் வாங்க. இது உண்மையிலேயே வெக்கேஷன் ஸ்பாட் இல்லைங்க, இது கல்லறை தோட்டம். கடைசியில் நம்ம எல்லாரும் போகக்கூடிய இடம் அதுதான் இந்த சிமெண்ட்ரி. இது வந்து நேற்று இறந்தவங்களோட கல்லறை. இப்படி தான் ஃபர்ஸ்ட் இறந்த உடனே மண்ணை போட்டு அதுக்கு மேலே பூ போட்டு வச்சிருவாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து பேசிக்கலி ஆர்சியை பொறுத்த வரைக்கும் நைன் சர்ச்சஸ்க்குள்ளது ஒரே கல்லறை தோட்டம் தான் வச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு நம்ம ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இப்படி ஒரு வருஷத்துக்குள்ள இப்படி வாங்கணும். அந்த இடத்த வாங்கினோம்னா அந்த இப்போ இது வச்சிருக்காங்களா, செங்கல் வச்சு அதை மறைச்சி தருவாங்க. அதுக்கு பிறகு நம்மளுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேணுமோ வச்சுக்கிடலாம். இதுதான் எங்கள் மாமாவோட கல்லறை. எங்கள் மாமா இறந்து டூ தௌசண்ட் லெவனில் இறந்தாங்க. ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது. இங்கே எல்லாமே இப்படி பச்சை பசேன்னானா அந்த லொக்கேஷன் ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க. நாங்கள் வந்து பத்து வருஷம் இது நம்மளுக்கு லீஸ்க்கு கொடுப்பாங்க. வேணும்னா அந்த இடத்த நம்ம ரினிவல் பண்ணிக்கிடலாம். இங்கே உள்ள ப்ரொசீஜர் இப்படி தாங்க இருக்கும். என்ன என்ன டிசைனில் நம்மளுக்கு வேணுமோ நம்மளுக்கு ஆளை கூட்டிகிட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு நம்ம அழகாக அந்த என் நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் வந்து கல்லறை கட்டிக்கிடலாம். இங்கே உள்ள ரூல்ஸ் இதுதான். ஆனால் டென் இயர்ஸ்க்கு ஒருக்கா நம்ம அதை ரினிவல் பண்ணிக்கிடணும். நேற்று வந்து ஒருத்தங்க இறந்துருந்தாங்க, அதுக்கு மாஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் நான் உள்ளே போகல. இல்லைன்னா கோயிலுக்குள்ளே போயும் உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். இது வந்து ஹிந்துஸ்க்கு இங்கே வந்து எரிக்கிற இடம் இதுதான். அது கவர்மெண்ட்டுக்குள்ளது தான். நம்ம வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க எரிக்க, டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தோம்னா அங்கே எரிக்க கொண்டு போயிடுவாங்க. அங்கேயும் ஒரு அழகான காடு உட்காந்துருந்தாங்க. நம்ம கடைசியில் போகிறது காடு கிட்ட தானேங்க. அவ்வளோதான் இன்னைக்குள்ள வீடியோ. Thank you for வாட்சிங் திஸ்.